Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ସୁଖ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து யார் வீட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
உன் ஹைட்டுக்கு எட்டலையே.
பரவாயில்ல மேம், எப்படி நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம்.
ஹரி, ஹாய் சொல்லு.
பாருங்க.
ஹாய்ங்க, பார்த்தாச்சு. வீட்டுக்கு இப்போ கூப்பிட்டு போகலாம். முன்னாடி வாட்டினா இருக்க இருக்க பின்னாடி போய் நின்று கொஞ்ச நேரத்தில் பயம் காமிச்சு விட்டுட்டா. வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம், சரிங்களா?
நாங்கள் வீட்டுக்கு போகலாம்.
பாய், வரட்டா?
கிளம்பு கிளம்பு, கிளம்பிட்டே இரு. நான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். எங்கே சொல்லு? அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஆ ஆ, சொல்லு சொல்லு. வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன்.
வீட்டுக்கு போயிட்டு மீன் பொரிச்சது இருக்கு, அம்மா மட்டும் குழம்பு வச்சுட்டா.
பொரிச்சது இருக்குல்ல. குடி குடி. ஆ.
ஹாய், வந்தாச்சு, கூப்பிட்டு வந்தாச்சு. லோக்கல் ட்ரெயினில் வந்து உட்காந்துருக்கோம். பாருங்க, என்ன சாப்பிட்றாங்க மேடம்? பசியா மேடம்? பசியா?
பலூன் 10 ரூபா, 10 ரூபாய்க்கு ஒன்று பலூன் 10 ரூபா, 10 ரூபாமா ஒன்று.
அம்மா பார்க்குறாங்க, என்னடா இது அப்படின்ட்டு.
ஆட்டோவில் வந்து உட்காந்துட்டோம். Auto, auto. எடுக்கலாமா? ஆ. ତମେ ସବୁ ପିନ୍ଧିବ ମମି?
அக்கா, ரொம்ப நல்லா இருக்குதாம்மா.
வா பாப்பா. ମମି, ଭଲ ହେଇଛି ନା ନୁଗା?
ଜଗଦୀଶ।
ஜெகதீஷ்க்கெல்லாம் இப்போ வேணாம், அப்புறமா எடுத்துக்கலாம். ஆ.
எடுத்துட்டு அவனுக்காக.
நல்லா இருக்கா ஷால் இது? ஆமாம். ம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு. இது என்னக்கா?
சிக்கன் தொக்கு.
ஐயோ அப்பா, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு.
அதுக்கப்புறம் மீன் பொரியல், சாப்பாடு,
மீன் பொரியல். அதுக்கப்புறம்
சிக்கன் குழம்பு.
ஒடிசா ஸ்டைல்லையா?
ஆ, தமிழ்நாட்டு ஸ்டைல்.
அப்போ உருளைக்கிழங்கு போட்டிருக்கீங்க?
தமிழ்நாட்டிலையும் உருளைக்கிழங்கு போடுவாங்க.
அப்போ முட்டை.
முட்டை, அதுக்கப்புறம் ரசம்.
ரசம், ரசம்.
அவ்வளோதான். இப்போ காட்டுங்க, நான் அப்படியே ராதாவை காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்களா?
எப்படி இருக்கேன், நான் நல்லா இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
பார்த்தீங்களா, நல்லா இருக்காங்களா? என்னென்ன ராதா சாப்பிட்ற?
சிக்கன் குழம்பு, கிரேவி, முட்டை, மீன்.
நல்லா இருக்கா? அடுத்தது உன்னுடைய ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, ரசம். சரியா? மறக்காம அதையும் சாப்பிட்டு போட்டுக்கோ. சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, மாமியாருக்கு நாங்கள் சொல்லவே இல்லை சர்ப்ரைஸ் வருது. நானும் சரண்யா அக்கா பண்ண சர்ப்ரைஸு அவங்களுக்கு நான் சொன்னதே கிடையாது. இப்போ திடீர்னு வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் இதை எடுத்து கொடுக்குறேன், என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து மூக்குத்தியில் அந்த முத்து மாதிரி இருந்தது, அது விழுந்துருச்சு. எனக்கு கேட்டுட்டு இருந்தாங்க, தமிழ்நாடு போனால் வாங்க முடியுமான்னு சொல்லிட்டு. பட் பட்ஜெட் ப்ராப்ளம் இருந்ததுனால இப்போ வேண்டாம் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சரண்யா அக்கா என்ன பண்ணியிருக்காங்க, சரி அக்கா கிட்ட நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து மூக்குத்தி வாங்கியிருக்காங்க. மாமியாருக்கு இப்போ கொடுக்க போகிறோம். அவங்க எப்படி ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மம்மி, ஓப்பன். ଏଇଟା ତୋ ପାଇଁ ସରପ୍ରାଇଜ୍। ஓப்பன் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் ஓப்பன் பண்ணா ଦିଟା ହାତରେ ஓப்பன் କର। கீழே காட்டுங்கக்கா, என்ன எப்படி பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம்। ତମେ ଭାବିନଥିବ ଯେ ଏଇଟା କାଢୁନ। ସେଥିରେ କ'ଣ ଅଛି ଦେଖ। ଉଲ୍ଟା ଉଲ୍ଟା ନା ନାଇଁ।
ନା।
ଭଲ ଅଛି ଦେଖିଲ। ତମେ ପିନ୍ଧିବ?
ଆଉ କଣ ଜାଣିଛୁ?
ତମ ପାଇଁ ଅଛି। ତମେ ଦେଖୁନ ସେଠି।
ହଁ, ଭଲ ଲାଗୁଛି।
ଠିକ ଭଲ ଅଛି ନା ଏତେ ବଡ଼ ନବ?
ଅଛି, ଏଇ ଆଣିଛି ତ।
ନାଇଁ, ସେ ପଚାରିଥିଲେ ନା। இது ஓகேவா? ஓகே।
ହଁ।
ପିନ୍ଧିବା।
ଟିକେ ଖୋଲି ହବ କି? ଇଏ ଖୋଲି ହବନି।
எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
ଲଗେଇଲେ ବହୁତ ଦିନ ହେଲା।
ଏଇଟା ଦେଖ ସୁନା, ଏ ପେଚର ସୁନା।
ଓହୋ ହୋ।
ତା ମାମୁଁ ଆଡ଼େ କେବେ ମାନେ ଇଏ ଆସିବନି। ହରି, கண்ணாடி கொஞ்சம் எடுத்துன்னு வாப்பா.
கண்ணாடி எடுத்துட்டு வா நானா. ஏமா?
நான் எட்டு போட்டுக்கிறேன், எட்டு போட்டுக்கிறேன்.
கண்ணாடி எடுத்துட்டு வா. ஏமா? இதோ இப்போதான் சாப்பிட்டு உட்காந்துருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, மாமியாருக்கு வந்து இது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. பட் ஆனால் இது எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, மாமியாருக்கு வந்து என்னோட மூக்குத்தி போட்டுட்டேன். மாமியாருக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மாவுக்கு அது அழகா இருக்கு. மம்மி.
ଭଲ ଅଛି ଦେଖୁନ।
ராதா, நீ காட்டுமா. சூப்பராக இருக்கு.
அழகா இருக்கு தெரியுமா, பொட்டு வச்ச மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணிடுங்க. பாய் எல்லாருக்கும்.